இன்றைக்கு சனாதனம் என்பது ஏதோ இந்துத்துவாவுக்கு எதிர்ப்பாத செய்தி என்பதை மறக்கடிக்க வேண்டும். மற்றவர்கள் இன்றைக்கு ஒரு பிரச்சாரம் நடந்து கொண்டிருக்கிறது, ஏதோ இந்துத்துவாவை இந்து மக்களையே எதிர்ப்பது போன்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இல்லை, ஒரே ஒரு உதாரணம், நாம் கிராமப்புற கோயிலுக்கு போகிறோம். கடவுள் நம்பிக்கையோடு கிராமப்புறத்தில் இருக்கிற கோயிலுக்கு செல்கிறோம். அங்கே கிராமப்புறத்தில் இருக்கிற அந்த நாட்டுப்புற பூசாரிகள் நாம் இறைவனை வணங்கிவிட்டு அவர்களிடத்தில் இந்த திருநீரை பெறுகிற போது நம்மிடத்தில் இந்த தட்டை நீட்டுவார்கள். நாம் அதிலிருந்து எடுத்து நெற்றியிலே திருநீற்றையும் பொட்டை வைத்துக் கொள்வோம். ஆனால் இன்றைக்கு பிராமணர்கள் நடத்துகிற இந்த பூஜையில் நீங்கள் போய் நின்றால் அவர்கள் திருநீரை உங்கள் கையிலே தரமாட்டார்கள், எடுத்து இப்படி வீசுவாங்க. இதுதான் இந்த சனாதனம் என்கிற இரண்டுக்கும் உள்ள வேறுபாடு என்பதனை நிச்சயமாக நம்முடைய தோழர்களாவது புரிந்து கொண்டாக வேண்டும். இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கிற அந்த உணர்வு ஒட்டுமொத்தமாக ஏதோ இந்த திராவிட இயக்கத்தினுடைய லட்சியங்களை நிறைவேற்றுவதற்கு நமக்குத்தான் அந்த உரிமை இருக்கிறது, அந்த கடமை இருக்கிறது என்கிற உணர்வோடு நாம் பணியாற்றிட வேண்டும் என்கிற அந்த வேண்டுகோளை உங்கள் முன்னாலே வைத்து வாய்ப்பிற்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.